அம்மா அப்பா உங்களை பத்தி சொல்லும்போது நான் நம்பல. நீங்க ரொம்ப நல்லவங்க நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப நீங்க பண்ண இந்த காரியத்தை பார்க்கும்போது உங்க மேல வச்சிருந்த மரியாதையெல்லாம் சுத்தமா போயிடுச்சு. சொல்லுங்க, என்ன தேடிட்டு இருந்தீங்க? நகை பணம் ஏதாவது லம்பா கிடைச்சா சுருட்டிட்டு போயிடலாம்னு நினைச்சீங்களா?
இல்லம்மா, இந்த வீட்டுல பணம் நகையை நான் தேட வேண்டிய அவசியமே இல்லை. அது எந்த பீரோல இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து இது வரைக்கும் அந்த பீரோவை துடைக்கிறதுக்கு கூட நான் தொட்டதில்லை.
அப்புறம் வேற என்ன தேடிட்டு இருந்தீங்க?
நான் தொலைச்ச விஷயத்த நானே கண்டுபிடிக்கிறதுக்காக தேடிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க தொலைச்ச விஷயமா? எங்க வீட்லயா? என்னது?
ஒரு கொலைக்கான ஆதாரம் அது மட்டும் கிடைச்சிட்டா இன்னைக்கு பணபலம் ஆள் பலத்தோட சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கிற குற்றவாளியை சட்டப்படி தண்டிக்க முடியும். அதே சமயம் செய்யாத குற்றத்துக்காக வீண் பழிய சுமந்துட்டு இருக்கிற ஒரு அப்பாவிய நிரபராதி நிரூபிக்கவும் முடியும். அந்த ஆதாரத்தை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்குள்ள வேலைக்காரியா வந்து சேர்ந்தேன்.
ஒரு கொலைக்கான ஆதாரம் சொல்றீங்க, அது எப்படி எங்க வீட்டுல வந்து தொலைச்சீங்க?
அது பெரிய கதை கல்பனா.
ஆதாரம் ஆதாரம்னு சொல்றீங்க, என்ன ஆதாரம் அது?
இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஒரு விஹெச்எஸ் டேப்பு.
விஹெச்எஸ் டேப்பா? எனக்கு தெரிஞ்ச எங்க வீட்டுல அந்த மாதிரி எதுவுமே இல்லையே.
நான் பார்த்திருக்கேம்மா, அது உங்க அப்பா கிட்ட தான் இருக்கு.
அப்பா கிட்டயா?
ஆமாம்மா, உங்க அப்பா கிட்ட ரெண்டு கேசட் இருக்கு. அதுல ஒண்ணுதான் நான் தேடி வந்த கேசட்.
அது எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
அந்த கேசட்டை உங்க அப்பா பார்த்திருக்காருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அந்த கேசட்டுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அப்படி துடிச்சு போயிடுறாரு. உங்க அம்மா அந்த கேசட்டை எடுத்து ஜன்னல் வழியா வெளியே வீசி எறிஞ்சிருக்காங்க. உங்க அப்பா ரொம்ப கோவப்பட்டு அவங்க கிட்ட பயங்கரமா சண்டை போட்டாரு. உங்க அப்பாவே அந்த கேசட்டை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து இந்த ரூமுக்குள்ளதான் வச்சாரு. நானும் அதை பார்த்தேன். ஒருவேளை நான் பார்த்ததை உங்க அப்பா பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நான் எடுத்துடக்கூடாதுன்னு இடமாத்தி வச்சிருப்பாரு போல இருக்கு.
இருக்கலாம். அப்பா அப்படிப்பட்ட கேரக்டர் தான். அவர் பாதுகாப்பா வைக்கணும்னு நினைக்கிற எதையுமே அவரோட பெட்ரூம்ல தான் வச்சிருப்பாரு. ஒருவேளை இந்த கேசட்டையும் அங்க வச்சிருப்பாரோ?
அப்படிதான் இருக்கணும். கல்பனா, அந்த கேசட் தேடி கண்டுபிடிக்க எனக்கு உதவி பண்றீங்களா?
டெஃபினட்டா. ஒரு கொலைக்கான ஆதாரம் வேற சொல்றீங்க. அது எங்க வீட்டுல தூங்கிட்டு இருக்கிறத விட சட்டத்தோட பார்வைக்கு போய் உண்மையான குற்றவாளி யாருங்கிறத எல்லாருக்கும் காட்டணும். வாங்க, அப்பா பெட்ரூம்ல போய் தேடலாம்.
ம்.
Bhandham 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 Bhandham.
Kalpana, அதுதான் அந்த கேசட் தான். இந்த கேசட் தான். இதுதான் நான் தேடி வந்தது. இதை செக் பண்ண கல்பனா, கண்டிப்பா இதுவாதான் இருக்கணும்.
சரி, ஓகே. நல்ல வேலை, நானே ஒரு டெக்கை ஹையர் பண்ணி வச்சிருந்தேன் ஒரு பழைய கேசட்டை பார்க்கணும்னு. வாங்க.
ம். பகவானே.
As they prepared to mark the fourth anniversary.
எங்க மாமா போயிட்டு வரீங்க? வெயில்ல உடம்பெல்லாம் வேர்த்திருக்கு. இப்படி கொடுங்க மாமா.
ஆஃப் பண்றா, ஆஃப் பண்றா. கரண்ட் பில் என்னடா உங்க அப்பா நாடா கட்டுமா? உங்க அக்காவை கல்யாணம் பண்ண அன்னைக்கு வாங்கின ஃபேனு. உங்க அக்கா பழசாயிட்டா, இது பழசாகல. காரணம் இதை நான் போடுறதே இல்ல. இதெல்லாம் ஒரு அழகுக்கு தாண்டா நான் வாங்கி வச்சிருக்கிறேன். போடா போய் விசிறி எடுத்து வாப்பா.
என்னங்க சினிமா படம் ஓடுது?
அப்படியா மாமா?
அதான் எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா இந்த கேசட் தான் உங்க அப்பா தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்தாரு.
சரியா போச்சு போங்க. இது அவருக்கு ரொம்ப பிடிச்ச படம், அதனால தான் இதுல அவ்வளோ ஆர்வம் காட்டியிருக்காரு.
இல்ல, இது ஆர்வம்னு மட்டும் சொல்ல முடியாதுங்க. இதுக்குள்ள இருக்க மதிப்பு என்னன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும், உனக்கு தெரியாதுன்னு உங்க அம்மா கிட்ட சண்டை போட்டாருங்க.
அது ஒன்றும் இல்லை சோபனா, இந்த படத்துல சுருளிராஜன் ரொம்ப கஞ்சனா நடிச்சிருப்பாரு. எங்க அப்பாவும் நிஜ வாழ்க்கையில அப்படியே இருக்கிறதுனால இந்த படம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச படம்னு சொல்லியிருப்பாரு. அதுதான் அம்மா கிட்ட வந்து மதிப்பு அது இதுன்னு பேசியிருப்பாரு. அதை நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க போல இருக்கு. என்னாச்சு?
நான் அந்த கேசட்டோட சேர்த்து தொலைச்சது என் வாழ்க்கையந்தான். என் வாழ்க்கை எனக்கு கிடைக்காட்டியும் அந்த கேசட்டாவது கிடைச்சதுன்னா ஒரு அப்பாவிக்கு நியாயம் கிடைக்கும்னு நினைச்சேன். இப்போ அதுவும் போயிடுச்சு. அதான் என்னால தாங்கிக்க முடியல.
கேட்குற எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால உங்க சூழ்நிலையை புரிஞ்சிக்க முடியுது. வேணும்னா வீட்டுல வேற எங்கேயாவது இருக்கான்னு தேடி பார்க்கலாமா?
தேவையில்லை கல்பனா, நான் அந்த கேசட்டுக்காக இந்த வீட்டில் தேடாத இடமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த கேசட் இந்த வீட்லயே இல்லை. அதான் உண்மை. என் தலையில என்ன எழுதியிருக்கோ அதை நான் அனுபவிச்சு தானே ஆகணும். நான் வரேம்மா.
சோபனா, நீங்க திரும்பி எங்க வீட்டுக்கு வரமாட்டீங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டா?
ஆமாங்க,
சோபனா, உங்களுக்கு எந்த நேரத்துல எந்த உதவி தேவைப்பட்டாலும் தயங்காம என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த ஹெல்ப் பண்ணவும் நான் தயாரா இருப்பேன்.
வரேம்மா.
Thanks a lot.
Sir, மாத்திரை போட்டுக்கோங்க சார்.
ம், எனக்கு வேண்டாம், போங்க.
போட்டுக்கோங்க சார், அப்போதான் உடம்பு சரியாகும்.
உடம்புல எனக்கு ஒன்றும் சரியாக வேண்டாம், நீங்கள் கிளம்புங்க.
போட்டுக்கோங்க சார்.
வேண்டாம்.
செல்வம்,
வா நித்திலா.
இப்ப எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கேன், நீ உட்கார் நித்திலா.
சார் மாத்திரை போட்டுக்கோங்க சார், டாக்டர் வந்தா திட்டுவாரு.
என்ன என்ன பிரச்சனை?
மாத்திரை போட்டுக்க மாட்டேங்கிறாரு.
சரி, என்கிட்ட கொடுங்க, நான் கொடுத்துக்கிறேன். ம் செல்வம், இந்தாங்க மாத்திரையை சாப்பிடுங்க.
ம் வேண்டாம்,
என்ன செல்வம், மாத்திரையெல்லாம் வேளா வேலைக்கு சாப்பிடலன்னா உடம்பு ரொம்ப வீக் ஆயிடும்.
வீக்கான ஆயிட்டு போட்டோம் நித்திலா, நான் இதே ஹாஸ்பிட்டலில் செத்துடுறேன்.
ச்சே, என்னாச்சு செல்வம் உங்களுக்கு? ஏன் இப்படிலாம் பேசுறீங்க?
நான் உயிருக்கு உயிரை நேசிச்ச மகிழா எனக்கு இப்படி துரோகம் பண்ணதுக்கு அப்புறமும் நான் எதுக்காக உயிரோட இருக்கணும் நித்திலா?
Bhandham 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 Bhandham.
என்னாச்சு செல்வம் உங்களுக்கு? ஏன் இப்படிலாம் பேசுறீங்க?
நான் உயிருக்கு உயிரை நேசிச்ச மகிழா எனக்கு இப்படி துரோகம் பண்ணதுக்கு அப்புறமும் நான் எதுக்காக உயிரோட இருக்கணும் நித்திலா? ஆக்சிடென்ட்ல சிக்கினா அப்படியே நிம்மதியாக போய் சேர்ந்துருக்கணும். கடவுள் ஏன் தான் இப்படி பிழைக்க வச்சாரோ தெரியல.
என்ன செல்வம் இது? ஏன் இப்படி உளறீங்க? மகிழா உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு போயிட்டா நீங்க உயிரை விட்டுடணுமா? அப்படி தப்பி தவறி அவளை கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா தான் வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. நீங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஆண்டவனா பார்த்தா அவளை உங்ககிட்டேருந்து பிரிச்சுட்டாரு. அது மட்டும் இல்ல, நீங்க நல்லபடியா வாழணுங்கிறதுக்காக தான் இவ்ளோ பெரிய ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமும் உங்களை உயிர் பழைக்க வச்சிருக்காரு. அதையே நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
இல்லை நித்திலா, நீ என்னதான் எனக்கு சமாதானம் சொன்னாலும் அதை நான் கேட்க தயாரா இல்லை. மகிழா அவனை எப்படிலாம் காதலிச்சேன், அவளுக்காக உயிரை கூட தியாகம் பண்ண தயாரா இருந்தேன். ஆனா அவ மனசாட்சியே இல்லாம எனக்கு துரோகம் பண்ணிட்டு ஓடிட்டா.
செல்வம், அதுதான் அவளோட குணமே. பொதுவா ஆம்பளைங்க தான் மலருக்கு மலர் தாவர வண்டா இருப்பாங்க. ஆனா மகிழா வண்டுக்கு வண்டு மாறுற ஒரு மலர். உங்ககிட்ட அவ எதிர்பார்த்ததெல்லாம் உங்க பணம், அந்தஸ்து, சுகமான வாழ்க்கை, இதெல்லாம் கிடைச்ச வரைக்கும் அவ உங்க கூட இருந்தா. எப்போ நீங்க கல்யாணம் கமிட்மெண்ட்னு ஆரம்பிச்சோன்னே அவ உங்களை விட்டு போயிட்டா. நான் தான் ஏற்கனவே அவளை பத்தி உங்ககிட்ட சொல்லிருக்கேனே, நீங்க தான் என்ன நம்பல.
உண்மைதான் நித்திலா, நீ எவ்வளோ தடவை எனக்கு எடுத்து சொல்லியும் எதையுமே நான் காதுல போட்டுக்கல. அதுக்கான தண்டனை இப்போ நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இது தண்டனை இல்லை செல்வம், வரும். மகிழாங்கிற பேய்கிட்டேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. இதே சந்தோஷத்துல பழசெல்லாம் மறந்துட்டு உங்க கவனத்தை முழுக்க உங்க பிசினஸ் மேல காட்டுங்க. நீங்க சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு.
புரியுது நித்திலா, இத்தனை நாள் நான் மகிழான்ற நினைப்பிலே மதிமயங்கி இருந்துட்டேன். ஆனால் பட்டதுக்கு அப்புறம் தான் இப்போ எனக்கு எல்லாமே தெளிவாக புரியுது. இனிமேல நீ சொல்கிற மாதிரி நான் கேட்டு நடந்துக்கிறேன்.
மகிழா தானே ஏமாத்திருக்கான்னு நினச்சா அந்த தாமு பையனும் கூட சேர்ந்து ஏமாத்திருக்கான். இப்படி சுற்றி இருக்கவங்களாம் என்னை ஏமாற்றி என்னை முட்டலாக்கியிருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு என் மேலே வெறுப்பு வருது நித்திலா.
சரி, அதை விடுங்க செல்வம். எப்பவுமே சுத்தி இருக்கிறவங்கள யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு பிசினஸ் மேனுக்கு அவசியம்.
Thanks Nithila. யாருமே எனக்கு இந்த அளவுக்கு அட்வைஸ் பண்ணதில்லை. இது வரைக்கும் எல்லாருமே நான் எது சொன்னாலும் கேட்டு ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவாங்க. நானும் இது எல்லாத்தையும் உண்மைன்னு நம்பி தப்பு தப்பாக நடந்துக்கிட்டு இருந்திருக்கேன். இப்போ சொல்கிறேன் நித்திலா, கண்டிப்பாக நான் எல்லாத்தையுமே சரி பண்ணிவிடுவேன்.
குட். என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. சரி, இப்போது மாத்திரையை சாப்பிட்றீங்களா?
ம்
இந்தாங்க, இன்னும் கொஞ்சம்.
ம் thanks.
கடவுளே, இன்னைக்கு எப்படியும் சோபனாவுக்கு அந்த கேசட் கிடைச்சிடணும். அது மூலமா நான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிச்சு கொலகாரி ஆதிலட்சுமிக்கு சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்கணும். என்னோட இத்தனை வருஷ போராட்டத்துக்கு இன்னைக்கு ஒரு நல்ல முடிவு காட்டு சாமி.
அக்கா,
சோபனா, என்னம்மா கேசட் கிடைச்சிருச்சுல? எங்க அந்த கேசட் கூட பார்க்கலாம்.
என்ன மன்னிச்சிருங்கக்கா, அந்த கேசட் அங்க கிடைக்கல.
என்னம்மா சொல்ற?
நான் அந்த வீடு முழுக்க தேடி பார்த்துட்டேன்க்கா. அந்த வீட்டில் நான் பல தடவை தேடுறத அவங்க கவனிச்சிருக்காங்க. என் மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பெல்லாம் அவங்க பொண்ணு கல்பனா தான் என் மேல நம்பிக்கை வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. ஆனா இன்னைக்கு நான் அந்த வீட்டில் தேடுறத அந்த பொண்ணை பார்த்து என் மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுச்சு. வேற வழி இல்லாம எல்லா உண்மையும் அந்த பொண்ணுகிட்ட நான் சொல்லிட்டேன்.
ஐயோ, எல்லா உண்மையும் சொல்லிட்டியா? அந்த பொண்ணுக்கு ஆதி அத்தை. அவகிட்ட செய்தி போச்சுன்னா நம்ம ஒட்டுமொத்த திட்டமும் கெட்டு போயிடுமே.
பதறாதீங்கக்கா, எனக்கு மட்டும் ஆதி அவங்க உறவுக்காரங்கன்னு தெரியாதா? அதனால நான் முழு உண்மையும் சொல்லல. ஒரு கொலையை பத்தின ஆதாரம்னு மட்டும்தான் நான் சொன்னேன். அப்புறம் அந்த பொண்ணும் எனக்கு உதவியா தேடி பார்த்துச்சு. ஆனா வீடு பூரா தேடியும் கேசட் மட்டும் கிடைக்கவே இல்லை.
அப்போ அந்த கேசட் அந்த வீட்ல இல்லைன்னு தானே அர்த்தம்?
அப்படிதான்க்கா தோணுது.
கேசட் இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு. கண்டுபிடிச்சு போலீஸ்ல ஒப்படைக்கிறது மட்டும்தான் பாக்கி. இன்னையோட நம்ம கஷ்டம்லாம் தீரப்போகுதுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன். கடவுள் அடுத்த நிமிஷமே என் வேண்டுதலை பொய்யாக்கிட்டாரு. அந்த கேசட் எங்க இருக்கோ, இனி எப்படி நாம கண்டுபிடிக்க போறோமோ? என் விஷயத்துல மட்டும் எல்லா சாமிகளுக்குமே கருணையே இல்லாம போயிடுச்சு சோபனா. இது வரைக்கும் நான் பட்டதெல்லாம் போதாதுன்னு இன்னும் என்னை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தி பார்க்க போறாரோன்னு தெரியலையே. வர வர எனக்கு கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கை போயிடுச்சு சோபனா.
மேடம்.
யாருக்கு?
ஃப்ரம் அட்ரஸ் இல்ல, ஆனா உங்க பேருக்கு தான் வந்திருக்கு.
எனக்கா?
ஆமா.
சரி, பிரிச்சுப்படி.
நீங்கள் தேடி அலையும் ஆதாரம் என்னிடம் பத்திரமாக இருக்கிறது. தேடியது போதும், இன்னும் தேட வேண்டாம். உரிய நேரத்தில் நானே அதை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். இப்படிக்கு உங்கள் நண்பன்.